சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு ரசிகர் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி ரோகிணி அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு அப்படி கை குலுக்கி இந்த வேட்டையன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தன்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்ட அந்த ஒரு காட்சி, அதை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க. ரோகிணி அவர்களுடைய அந்த ப்ரோமோவை தான் இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். நசீமா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வேட்டையனில் ரோஹிணி அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. வேட்டையனை பொறுத்த வரைக்கும் நிறையா ஃபீமேல் கேரக்டர்ஸ் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. துஷாரா விஜயன் அவர்கள் அவங்க டீச்சராக வர்றாங்க. மஞ்சு வாரியர் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு பேராக வர்றாங்க. அதுமாதிரி ரித்திகா சிங் அவர்கள் இருக்காங்க. அதுமாதிரி அபிராமி அவர்கள் இருக்காங்க. ரோஹிணி அவர்கள், இவ்வளவு ஃபீமேல் கேரக்டர்ஸ் வந்து வேட்டையனில் வந்து இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறதும் நல்லாவே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் ஃபீமேல் கேரக்டர்ஸ் மட்டும் கிடையாது, அமிதாப் பச்சன் ஒரு பக்கம், ராணா ஒரு பக்கம், ஃபகத் ஃபாசில், கிஷோர் அப்படின்னு மேல் கேரக்டர்ஸுமே நிறையா குறிப்பிடத்தகுந்த கதாபாத்திரங்கள் நிறையா வந்து வேட்டையன் படத்தில் வந்து இருக்காங்க. டிஜே ஞானவேல் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். இப்போ ஆனந்த விகடனுக்கு அவர் கொடுத்துருக்கார் ஒரு பேட்டி, அதுலேயும் சரி ஆடியோ லான்ச்சில் பேசும்போதும் சரி, இதில் வந்து கேரக்டர்ஸ் நிறையா இருக்காங்கங்கிறதுனால இது ஒரு பேன் இண்டியன் ஃபில்மாக வரணுங்கிறதுனால நான் இவ்வளோ காஸ்டிங் வந்து நாங்கள் போட்டிருக்கோம்னு நீங்கள் நினைக்காதீங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேரக்டருக்கு இவங்க தான் தேவைங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோமே தவிர இதில் வந்து பேன் இண்டியன் ஃபில்மாக அது வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நாங்கள் அது மாதிரிலாம் பண்ணலை, இது பிஸ்னஸ்க்காக பண்ணது கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக டிஜே ஞானவேல் அவர்கள் சொல்லிட்டார். அதனால் எல்லா கதாபாத்திரத்துக்குமான முக்கியத்துவத்தையும் இந்த படத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். அதை தெளிவாக டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க பேட்டியில். இப்போ ரோஹிணி அவர்கள் நசீமாங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. சூப்பர் ஸ்டாரோட நமக்கு தெரிஞ்சவங்க ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஒர்க் பண்ணுறாங்க வேட்டையனில். இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் அவர்களோட அவங்க வேலை பார்த்துருக்காங்க. மகளிர் மட்டும் படமாக இருக்கட்டும், விருமாண்டி இது போன்ற படங்களில் அவங்க கமல்ஹாசன் அவர்களோட நடிச்சிருக்காங்க. இப்போது முதல் முறையாக சூப்பர் ஸ்டாரோட இந்த வேட்டையனில் வந்து அவங்க இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 திறமை வாய்ந்த ஒரு நடிகை ரோஹிணி அவர்கள். ஒரு நடிகையாக மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முற்போக்குவாதியாகவும் இருக்கக்கூடியவங்க. அதுமாதிரி நல்லா எழுத்தாளர், பல முகங்கள், ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஒருத்தவங்க தான் ரோஹிணி அவர்கள். நிச்சயமாக அவங்களுக்கு இந்த படத்தில் இருக்காங்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அவங்களுக்கு இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போ அதை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரோமோவாக வெளியிட்டிருக்காங்க. மேலும் நீங்கள் அடுத்தடுத்து வேட்டையனுடைய அப்டேட்ஸ்க்காக இவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். 10ஆம் தேதி படம் வருது. அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம சேனலில் பல அப்டேட்ஸ் கொடுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.